J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பேச எடுத்துக்கிட்டது நூறு வயது வரை வாழ்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு ஜென்ரல் டாபிக் மாதிரி. அதாவது நீங்க வந்து நூறு வயசு, அதாவது நம்ம ஆவரேஜ் இந்தியன் இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் டு செவன்ட்டி, இதுதான் வந்து ஆவரேஜ் இது. ஆனா இதுலயே வந்து செவன்ட்டிக்கு அப்புறம் வந்து எயிட்டி வரல இருந்தா பிளஸ் பாயிண்ட், அபோவ் எயிட்டி இருந்தீங்கனாலே வந்து you can live up to hundred அப்படிங்கிற மாதிரி. இதை எப்படி நம்ம வந்து சாதிக்கலாம் அப்படிங்கறத வந்து நான் வந்து ஒரு ஹைலைட் பண்ணி இது பண்றேன். இது வந்து ஆல் ஆஃப் அ சடனோ இல்லைன்னா அறுபது வயசு மேல நம்ம இது பண்ணி ரிட்டையர் ஆன பிறகு பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. ஃப்ரம் பர்த் இல்லைன்னா ஆஃப்டர் நீங்க வாக்கிங் நடக்க ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு ரெண்டு வயசுல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஹேபிட் வந்து கரெக்டா வந்து ஒரு ரொட்டீன் ஹேபிட் இருக்கணும். டயட் வந்து ப்ராப்பரா இது பண்ணணும். அது வந்து high protein, medium carbohydrate, less of fat, அந்த மாதிரி நீங்க வந்து டயட் எடுக்கணும். அது வந்து ஹெல்த்தி டயட் சொல்லுவாங்க. ஹெல்த்தி டயட், ப்ராப்பர் எக்ஸசைஸ், அடுத்து வந்து நல்ல sleep, good sleep, relieve from stress. Stress இல்லாம நல்லா எப்பவுமே நிறைய சொல்லுவாங்க இல்லையா, வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகுங்கிற மாதிரி. அந்த மாதிரி வந்து நீங்க நல்லா ஒரு ரிலாக்ஸ் பண்ற மாதிரி. அதாவது யூஸ்வலா வந்து ஃபாரினர்ஸ்லாம் வந்து எப்பவுமே ஃபைவ் டேஸ் அப்படி மாடு மாதிரி உழைப்பாங்க. கடைசி ரெண்டு நாள் வீக்கெண்டுன்னு சொல்லிட்டு எங்கேயாவது வந்து மூட்டை கட்டிட்டு என்ஜாய் பண்ணான்னு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து ரெகுலரா வந்து முடியாட்டினாலும் at least plan for picnic or nearby இது வந்து விசிட் பண்றதுக்கு வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்க வந்து பிளான் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே கொஞ்சம் வந்து இது பண்ணீங்கனாலே, ஸ்டெப்ஸ் எடுத்தீங்கனாலே உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி நிறைய இருக்குங்க. You just search, அதை சர்ச் பண்ணீங்கன்னா உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி கண்டிப்பா வந்து கிடைக்கும். சரியா? அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இடங்கள் கூட மதுரை மதுரை சுத்தியே நிறைய இடங்கள் இருக்குதுங்க. அதே மாதிரி நீங்க கொடைக்கானல் போகலாம். அடுத்து வந்து திண்டுக்கல், திண்டுக்கல்ல சுத்தி நீங்க இருக்கிற ஏரியாவை சுத்தியுமே உங்களுக்கே தெரியாத ஒரு இது அந்த மாதிரி இடங்கள் இருக்கிறத நீங்க சூஸ் பண்ணி உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். அடுத்து வந்து நல்ல ஒரு ஸ்லீப்புங்க. டெய்லி வந்து யங் ஏஜ்ல வந்து ஒரு eight hours sleep, after sixty வந்து மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஸ்லீப் வந்து இருக்கணும் கண்டிப்பா. Sleep is very good for health. கண்டிப்பா வந்து அது வந்து பாடிக்கு வந்து ரிலாக்ஸேஷன் தர்றதுனால undisturbed deep sleep is very good for ஹெல்த்தியா வந்து நம்ம வாழ்றதுக்கு வந்து நம்மவே உதவி செய்யும். டயட்ல வந்து ஃபைபர் ரிச் டயட்டுங்க, நார் சத்து மிகுந்த உணவு கண்டிப்பா நம்ம அந்த மாதிரி இது பண்ணணும். நம்ம நிறைய வந்து இது இது செய்யுங்க அப்படிங்கறத வந்து நான் சொல்லணும்ன்றது இது பண்றேன். Have a positive approach for life. அதாவது எப்பவுமே வந்து ஒரு பயம் இருந்தாலே வந்து வாழ்க்கையில வந்து கொஞ்சம் கண்டிப்பா இதாகுங்க. நம்ம வந்து போல்டா தைரியமா தன்னம்பிக்கையோட ரிஸ்க் எடுத்தா கண்டிப்பா வந்து வாழ்க்கையில நம்மளுடைய கோல் வந்து அச்சீவ் பண்ணணும். You have a goal, ஒரு கோல் வந்து வச்சுக்கிடணும் வாழ்க்கையில. இதுதான், இதை வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும், அதுக்காக உழைக்கணும் அப்படிங்கிறது. உழைப்பு, சரியான உணவு, சரியான தூக்கம், எக்ஸசைஸ், இந்த நாலு சேர்ந்தாலே you can live a healthy and healthy லைஃப்ங்க. இதை வந்து நாளையும் கரெக்டா நீங்க பிளான் பண்ணணும். இப்ப ரெண்டு வயசு குழந்தையில இருந்தே நம்ம இது பண்ணுவோமே, ஒரு ரெண்டு வயசு குழந்தை வந்து கொஞ்சம் நல்லா நடக்க விடணுங்க. நடக்க விட்டுட்டு அது கேட்கிற எல்லா இதையும் வாங்கி கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. இப்ப வந்து கலர் கலரா பாக்கெட் பாக்கெட்டா வந்து எல்லா கடைகள்லையும் அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு நிறைய பாக்கெட்ஸ் வந்து தொங்குது. பிள்ளைங்களுக்கு வந்து அந்த கலர் கலரை பார்த்த உடனே ஒரு அட்ராக்டிவ்னஸ் வந்து வரும். அதை ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அதுல வந்து வினிகர் வந்து ஆடடுங்க, அதாவது கெட்டு போகாம இருக்கிறதுக்காக வினிகர் ஆட் பண்ணிருப்பாங்க. சோ அந்த புளிப்பு கலந்த ஒரு மசாலா டேஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அது குழந்தைங்களோட நாக்கில் படும் பொழுது they will be addict மாதிரி ஆயிடுவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணாமல் சிரமம் பார்க்காம தாய்மார்கள் வீட்டிலேயே வந்து சிறு சிறு இப்போ வந்து பாசிப்பயிறு இருக்கலாம், அதை வச்சு பண்ணலாம், கேப்பை வச்சு இது பண்ணலாம். அந்த மாதிரி வீட்டில் கிடைக்கிற மில்லட் அண்ட் கிரெயின்ஸ், அடுத்து முளைக்கட்டின பயறு, அப்புறம் வந்து நீங்கள் வெள்ளரிக்காய் வாங்கி நல்லா சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி போட்டு வைக்கலாம், கேரட் வாங்கி போட்டு வைக்கலாம். அது மாதிரி சாலட் மாதிரி வெஜிடபிள் வச்சு இது பண்றது, கிரீன் லீஃபி வெஜிடபிள் வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு ஆல்டர்னேட் டேஸ் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட், சீசனல் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட் வந்து ஃப்ரூட்டாவே சாப்பிட பழக்குங்க குழந்தைங்களை. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு பழக்கம் இதுவெல்லாம் கொஞ்சம் நிறைய இருந்ததுன்னா அப்போ வந்து ஜூஸ் பண்ணி அதை வந்து ஃப்ரீசர்ல வச்சு ஜெல்லி மாதிரி அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கிடலாம். ஆனா ஃப்ரெஷ் ஃப்ரூட் தாங்க ஐடியல். அந்த ஃப்ரூட்ஸை நல்லா சுத்தமா கழுவிட்டு அதை வந்து ஸ்லைஸ் பண்ணி சின்ன சின்னதா இது பண்ணி ஆப்பிள், அவாகாட், அப்புறம் வந்து ட்ரைட் ஃப்ரூட்ஸை வந்து ஆல்மாண்ட், பாதாம் சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாம் நீங்க ரொம்ப ரொம்ப வாழ்றதுக்கு வந்து நிறைய வந்து உபயோகம் ஆகுங்க. அடுத்து ஓட் மீல், ஓட் மீலும் வந்து நீங்க இது பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே வெஜிடபிள் இது விட்டமின்ஸ் பூராமே அதுல வந்து கவர் ஆகும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்க இது பண்ணிக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா ஹெவியா இருக்கணுங்க, மீடியமா இருக்கணுங்க. லஞ்ச், நைட்டு டின்னர் வந்து ரொம்ப ரொம்ப லைட்டா இருக்கணும். You have your night dinner by eight o'clock. இது வந்து நிறைய பேர் தப்பா தாங்க செய்வாங்க. அதுல எங்க ஹெல்த் செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நைட்டு தான் வந்து ரவுண்டு கட்டுவாங்க. அதுதான் வந்து அவங்களுடைய கொலஸ்ட்ரால் கூடுறதுக்கு நிறைய ரிஸ்க், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாம் இருக்கிறதுனால டாக்டர்ஸோட லைஃப் வந்து லைஃப் ஸ்பேன் வந்து மற்றவங்களோட வந்து ஃபைவ் இயர்ஸ் குறைவாக தான் இருக்குங்கிற மாதிரி தான் இப்போ வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் லேட் நைட் சாப்பிட்றது, சரியான தூக்கம் இல்லாதது, டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பு, இல்லைன்னா அன்டைம் தூங்குறது, இந்த மாதிரி இது. அடுத்து வந்து சொல்லணும்னா நிறைய நேரம் செல்லு இல்லைன்னா டிவி பார்க்கறதுங்க. இதை வந்து இது செல் வந்து ரொம்பவே நல்லது தாங்க. ஒரு தேவைக்கு அத்தியாவசியத்துக்கு பயன்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஒரு இது பார்க்கணுமா, ஒரு இடத்துக்கு போறீங்களா, அதை வந்து எப்படி பார்க்கறது, இல்லை உங்களோட ஃப்ரெண்டுக்கு வந்து மெசேஜ் இது பண்ண, அந்த மாதிரி வந்து யூஸ் it for செலக்டிவா ஒரு திங்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கோங்க, அந்த மாதிரிலாம் இது பண்ணுங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த டைமிங் வந்து குறைச்சிக்கோங்க. அது கண்ணுக்கும் கெடுதி, மூளைக்கும் கெடுதி. இது வந்து நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்கலா வந்து நிறையவே இது பண்ணி ப்ரூவ் பண்ணி அதை போடவும் செய்யறாங்க. ஆனாலும் அதை வாஸ்தாலும் வந்து மக்கள் வந்து ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிட்டாங்க. இந்த மௌன விரதம்லாம் முன்னாடி இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி வாரத்துல ஒரு நாள் செல்லே தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். நீங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு போனே வராது. அது அடுத்த நாள் கூட நீங்க என்னென்னதுங்கிறத இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு நாள் கம்ப்ளீட்டா செல்லை தொடக்கூடாது அப்படிங்கிற இது கூட வைங்க. Walking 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 is a must. ஒரு three hundred minutes for week, இல்லைன்னா ten thousand steps per day, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதை வந்து செட் பண்ணிக்கோங்க. அதை வந்து ரெகுலரா வந்து நீங்க அச்சீவ் பண்ணுங்க. அடுத்து வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சுனாலே calcium supplement is a must. Vitamins இது பண்ணிக்கோங்க, பிளஸ் கால்சியமும் சப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து லேடிஸ்க்கு வந்து கண்டிப்பா வந்து கால்சியம் சப்ளிமெண்ட் is a மஸ்ட்டுங்க. அது இருந்ததுனா தான் அவங்களோட அந்த போன் இதெல்லாம் இதாகும். இவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து அதனாலே அவங்க நடக்க மாட்டாங்க. ஹிப் பெயின் இருக்கும், நீ பெயின் இருக்கும். இதெல்லாம் நீங்க ப்ராப்பரா எக்ஸசைஸ் பண்ணி அந்த ஹாம்ஸ்ட்ரிங் மசில வந்து காஃப் மசில் சொல்லுவாங்கல்ல, கெண்டைக்கால் சதை, அதெல்லாம் பலப்படுத்தி இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வாக்கிங் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. அதே மாதிரி நீ ஜாயிண்ட்ல வந்து கண்டிப்பா வந்து நம்ம முன்னாடிலாம் வந்து ரெஸ்ட் ரூம் போறது வந்து ஸ்குவாட்டிங் பொசிஷன்ல தான் இது பண்ணுவோம். ஆனா இப்ப எல்லாருமே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்றதுனால அந்த ஸ்குவாட்டிங் பொசிஷன் போகாதனால அவங்க வந்து ஈஸியாவே சீக்கிரமே வந்து மூட்டு வலி எல்லாம் வருது. சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறனால மூட்டு வலி வருதுங்கிறாங்க. சிலர் வந்து அந்த மாதிரி இல்லாதனால மூட்டு வந்து ரொம்ப நல்லதா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. But whatever it is, பழைய காலத்துல நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கோவிலும் மலையில இருக்குங்க. அதாவது உங்க ஊர் இப்ப எங்களுக்கு வந்து RAJAPALAYAM எடுத்துட்டா சஞ்சீவி மலை வந்து பக்கத்துல வந்து இது மலை. அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் தாண்டி ஒரு பதிமூணு பதினாறு கிலோமீட்டர்ல வந்து திருவண்ணாமலைன்னு குட்டி திருவண்ணாமலைன்னு இருக்கும். அது வந்து மலையில ஏறி இது பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து சதுரகிரி சொல்லுவாங்க. சதுரகிரி எல்லாம் டெய்லி போக முடியாது, மாசம் ஒருக்க இல்ல மூணு மாசத்துக்கு ஒருக்க போகலாம். ஸோ இந்த மாதிரி மலைப்பாங்கான பகுதிக்கு வந்து ஏறி இறங்கி இது பண்றது வந்து குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலயே கேரளைட்ஸோட லைஃப் ஸ்பேனும் நல்லா இருக்குங்க, அவங்களுடைய ஹேர்ஸும் நல்லா இருக்கும். அதுக்கு மெயினான காரணம் அவங்களோட வீடு பூராமே எப்படின்னா ஸ்லோப்பு, ஒரு பள்ளம், ஒரு ஏத்தம், ஒரு இறக்கம். அதுக்கு வந்து அவங்க டியூன் ஆயிடுறாங்க. ஸோ அவங்களோட கார்டியாக் ரிசர்வ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தண்ணி, தேங்காய் எண்ணெய், தேங்காய் வந்து நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் இது பண்ணுவாங்க. அந்த தண்ணி வந்து நல்ல ஒரு பியூர் கிறிஸ்டல் கிளியர் வாட்டர் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஹேர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நிறைய நாள் வந்து அவங்களுக்கு வந்து ஹேர் வந்து கிரேனஸ் வராது. அந்த நரை சொல்றோம் இல்லையா, அது வந்து ரொம்ப வராது. எயிட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான், செவன்ட்டிக்கு அப்புறம் தான் சிலருக்குலாம் நிறைய விழும். அந்த அளவுக்கு வந்து அவங்களோட ஹேர் வந்து இதாகும். மூலிகை இதெல்லாம் இது பண்ண மாதிரி அந்த தண்ணி வந்து வரும். அந்த ஆற்றுல வந்து ரெகுலரா குளிக்கிறதுனால இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு பெனிஃபிட். அடுத்தபடியா சொல்லணும்னா டயட். டயட்ல வந்து நீங்க கிரீன் லீஃபி வெஜிடபிள், அடுத்து ஃபைபர் ரிச் டயட். ஃபைபர் ரிச்னா நார்ச்சத்து மிகுந்தது. நார்ச்சத்து மிகுந்தது நீங்க எடுத்துட்டீங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழம் வந்துங்க டயபெட்டிக் இல்லாத மக்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு வரப்பிரசாதம் நம்ம இந்தியன்ஸ்க்கு. ஸோ வாழைப்பழம், கொய்யாப்பழம், பனம்பழம், அந்த மாதிரிலாம் பழங்கள் எல்லாம் நல்லா இது பண்ணலாம். பனம் கிழங்கு எடுத்துக்கிடலாம். இதெல்லாம் வந்து ஃபைபர் ரிச் டயட். முளை கட்டின பயறு வகைகள், உளுந்து வந்து ரொம்பவே நல்லதுங்க. உளுந்து வந்து வீக்லி ஒன்ஸ் சேர்த்தீங்கனாலே உங்களுக்கு முதுகு வலியே வராது. ஸோ அந்த மாதிரி மில்லட்ஸ், கிரெயின்ஸ், எந்த நேரமும் அரிசியே சாப்பிட்றதை விட்டுட்டு ஒரு நேரம் அரிசியில இருந்து ஸ்கிப் பண்ணி மில்லட்டுக்கு வந்து வந்துருங்க. குதிரைவலி, சோளம், ஏதாவது ஒரு மில்லட் எடுத்து தினசரி அது வந்து அதையே போட்டு அரைச்சி உளுந்தோட சேர்த்து தோசை மாதிரி ஊற்றி சாப்பிடலாம். இந்த மாதிரி வந்து உணவுகளை வந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்படணும். Avoid fast food, fry food and junk food. இந்த மூணு அவாய்ட் பண்ணீங்கனாலே you will live hale and ஹெல்த்திங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து அவசர கதியான இயந்திரத்தனமான வாழ்க்கையில எல்லாரும் அப்பப்ப இம்மீடியட்டா என்ன கிடைக்குதோ கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு வாழ்றாங்க. ஓட்டம் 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 ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. எங்க ஓடுறோம், எதுக்காக ஓடுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட தெரியாம வந்து வாழ்க்கையில வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் நீங்க ஓடி முடிச்சு நிற்கும் போது உங்க பின்னாடி யாரும் இருக்க மாட்டாங்க, உங்களுக்குன்னு இது பண்றவங்களும் எதுவுமே இருக்காது. ஸோ டெய்லி வந்து ஒரு ஹேபிட் வச்சுக்கோங்க. உணவு வகை கரெக்டா இருக்கணும், உறக்கம் கரெக்டா இருக்கணும், அடுத்து வந்து எக்ஸசைஸ். இது கூட வந்து ஒரு ஹாபி மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ஹாபி வந்து மத்தவங்களுக்கு போய் ஒரு ஹோம்ல போய் புக் வாசித்து காமிக்கலாம், போட்டோகிராஃபியா இருக்கலாம், இல்லைன்னா ஸ்டாம்ப் கலெக்டிங்கா இருக்கலாம். இந்த மாதிரி அந்த ஹாபி வந்து எதுனாலும் இருக்கலாம். பிறரை கஷ்டப்படுத்தாத, காயப்படுத்தாத எந்த ஒரு செயலுமே வந்து நல்லதுதான். அந்த மாதிரி மட்டும் நீங்க பழகிட்டு ஹாபி கண்டிப்பா வச்சுக்கோங்க. அது வந்து உங்களை வந்து நல்லா வழிப்படுத்தும். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர் அந்த மாதிரிலாம் நீங்க இது பண்ணீங்கனாலே ஒரு ஒரு இடம் புதுசு புதுசா இன்வென்ட் பண்ற மாதிரி கம் அவுட் ஃப்ரம் வீட்டை விட்டு வெளியில வாங்க, ஒர்க்கிங் பிளேஸை விட்டு வெளியில வாங்க, வெளியில நம்ம சுத்தி என்ன நடக்குது இயற்கையை ரசிக்க ஆரம்பிங்க. அந்த மாதிரிலாம் ரசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உண்மையிலே நீங்க நிறைய நாளுங்க போதும் போதும் சொல்ற அளவுக்கு நிறைய நாள் வாழலாம். எயிட்டிஸ்க்கு அப்புறம் வந்து கொஞ்சம் ரொம்ப கேர் எடுத்து வாழணுங்க, சரியா? Walking is a must. அப்போ வந்து ஃபைவ் ஹவர்ஸ் ஸ்லீப்பே வந்து போதும், அவ்வளவுதான் வரும். அதுக்கு இடையில வந்து எயிட் ஹவர்ஸ்லாம் தூங்க முடியாது. ரொம்ப டயர்டாகிறதுனாலயா என்னன்னு தெரியாது, ஃபைவ் ஹவர்ஸ் தான் வந்து டீப் ஸ்லீப் வந்து வராது. அவ்வளவு நேரம் தூங்கினாலே போதும். கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணுங்க. நடக்கிறதும் சரி, நீங்கள் டிசைட் பண்ணி எதுல ஏறி இறங்கும் பொழுது you do it carefully. ஏன்னா அந்த ஸ்டேஜஸ்ல எலும்பெல்லாம் உடஞ்சிரும் ஈஸியாக வந்து அது ஆஸ்டியோபோரோட்டிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அது மெயினாக வந்து லேடிஸ்க்கு. ஸோ அதெல்லாம் வந்து முட்டைக்கூடு மாதிரி இருக்க மாதிரி இருக்குங்க. அதனால வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏறி இறங்குறது, மலையில ஏறி இறங்குறது, அதெல்லாம் வந்து சிக்ஸ்டி டு செவன்டிஸ்ல எல்லாமே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பிளெயின்ல இருக்கிறதா மட்டும் வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ற மாதிரி நீங்க இது பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஒரு கெட் டுகெதர் வைங்க. அடுத்து வந்து பேர குழந்தைங்க அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஒரு கெட் டுகெதர் மாதிரி வச்சு இந்த மாதிரி வந்து பொழுதை வந்து நல்லா கழிங்க. வாழ்க்கையில வந்து இயற்கையை ரசிச்சுட்டு எவ்வளவோ கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது, எவ்வளவோ இடங்கள் பார்த்து ரசிக்க என்ஜாய் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இது பண்ணுங்க. அது வந்து தனியா ஒதுக்கி வைங்க. இப்போ வந்து லாங் பட்ஜெட் கொஞ்சம் கூடுதல்னா மூணு மாசத்துக்கு ஒருக்கா பிளான் பண்ணுங்க. சின்ன பட்ஜெட்லன்னா மந்த்லி ஒன்ஸ். அந்த மாதிரி கண்டிப்பா நீங்க எல்லாருமே குடும்பத்தோட போகும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த இடத்த பற்றின தகவல் தெரியும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கண்டிப்பா வந்து ஒரு நல்ல விதமானதா இருக்கும். ஒரு மிங்கிளிங், அப்புறம் வந்து இந்த டிராவல் இது பண்றதுனால கொஞ்சம் நடக்கிறதுனால இது மாதிரி எல்லா இதுக்குமே ஒரு ருட்டீன்ல இருந்து மாறி இது பண்ணும்போது உங்க பாடி மைண்ட் எல்லாமே ரிலாக்ஸ் ஆகி it will boost you up. அடுத்த மாசத்துக்கு உங்களை வந்து ரொம்ப நல்லாவே ஹெல்த்தி ஹேல் அண்ட் ஹெல்த்தியா வச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுனீங்கன்னா நீங்க வந்து கண்டிப்பா நூறு வயது வரலும் ஹெல்த்தியா வாழலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.